Anbumani ராமதாஸின் நடைபயணத்துக்கு தடை விதிக்கப்பட்டதாக வெளியான தகவல் தவறானது என பா.ம.க செய்தி தொடர்பாளர் வழக்குரைஞர் பாலு தெரிவித்துள்ளார். சென்னை வடக்கு மண்டல காவல்துறை தலைவர் அஸ்ரா கார்க் அலுவலகத்தில் அவரை இன்று நேரில் சந்தித்த பா.ம.க செய்தி தொடர்பாளர் வழக்குரைஞர் கே. பாலு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது அன்புமணி ராமதாஸின் நடைபயணத்துக்கு தடை விதிக்கப்பட்டதாக ஊடகங்களில் வெளியான தகவல் தவறானது என விளக்கம் அளித்தார். காவல்துறையின் சுற்றறிக்கையில் தடை விதிக்கப்பட்டதாக எந்த இடத்திலும் தெரிவிக்கப்படவில்லை என்ற அவர், சுற்றறிக்கையின் சாராம்சம் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருப்பதாக கூறினார். எனவே திட்டமிட்டபடி அன்புமணி ராமதாஸின் பயணம் தொடரும் என்றும், நடைபயணத்தின் இரண்டாம் நாளான இன்று செங்கல்பட்டு மற்றும் உத்திரமேரூரில் நடைபயணம் நடைபெறும் என்றும் வழக்குரைஞர் பாலு தெரிவித்தார்.
டிஜிபி அலுவலகத்திலிருந்து அனுப்பப்பட்ட ஒரு சுற்றறிக்கை, அந்த சுற்றறிக்கை தவறுதாக புரிந்து கொள்ளப்பட்டு தடை விதிக்கப்பட்டது டிஜிபி அலுவலகம் என்ற வகையில் நேற்று செய்தி வெளியானது. உடனடியாக அது தொடர்பாக சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகள், டிஜிபி அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், சட்டம் ஒழுங்கு டிஜிபி மற்றும் வடக்கு மண்டல ஐஜி, சம்பந்தப்பட்ட காவல் மாவட்ட கண்காணிப்பாளர்கள் அனைவரிடமும் நேற்று இரவு பேசியதற்கு பிறகு அவர்கள் ஒரு தெளிவுபடுத்தினார்கள். நேற்று நாங்கள் அனுப்பிய அந்த சுற்றறிக்கை என்பது anbumani ramadoss அவர்களுக்கு தடை விதிப்பதற்கான சுற்றறிக்கை அல்ல. இந்த நடைபயணத்திற்கு முன்பாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் கொடுத்த ஒரு புகார் மனு, அந்த புகார் மனுவை தான் அனைத்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களுக்கும் நாங்கள் அனுப்பி வைத்திருக்கிறோம். எனவே இது தடையல்ல என்று தெரிவித்தார்கள். அதை ஊடகங்கள் மூலமாக நாங்கள் தெளிவுபடுத்தினோம். எனவே anbumani ramadoss அவர்கள் தமிழகம் முழுவதும் 100 நாள் நடைபயணத்தை மேற்கொள்ளக்கூடிய இந்த சுற்றுப்பயணத்திற்கு காவல்துறையினுடைய தடை என்பது ஒரு தவறான செய்தி. அப்படி ஒரு தடை அல்ல. இன்றைய தினம் செங்கல்பட்டு, உத்திரமேரூர் ஆகிய 2 இடங்களில் இன்று மாலை anbumani ramadoss அவர்களுடைய பயணம் தொடர இருக்கிறது. திட்டமிட்டபடி இந்த நிகழ்ச்சிகள் நடைபெறும்.